விஜயநகர அரசர்கள் பற்றி பார்க்கலாம். விஜயநகர பேரரசில் பண்பாடு எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவில் விஜயநகர அரசர்களும் அவர்களுடைய போர் தளபதிகளும் கோவில் கட்டுமானங்களுக்கு பெரும் ஆதரவு நல்கியிருக்காங்க. அதாவது விஜயநகர அரசர்களும் அவங்களுடைய தளபதிகளும் போர் கட்டுமானங்களுக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரியான ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பல புதிய கோவில்கள் விஜயநகர அரசர்களாலும் தளபதிகளாலையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டது. ஏற்கனவே இருக்கின்ற கோவில்களில் விரிவான அளவில் கலை நுணுக்கங்களோட செதுக்கப்பட்ட பல தூண்களை கொண்ட பெரிய மண்டபங்களும் ஓய்வு கூடங்களும் கட்டப்பட்டன. அதாவது இந்த விஜயநகர அரசர்களும் தளபதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய கோயில்களை கட்டியிருக்காங்க. அப்புறம் ஏற்கனவே இருக்கிற கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விரிவடைய செஞ்சுருக்காங்க. விரிவடைய செஞ்சுருக்காங்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இன்னும் வந்து அதில் ஏதாவது அந்த தூண்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இன்னும் ஏதாவது ஓவியங்கள் மாதிரி வரையலாம். இல்லை அந்த தூண்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவியங்களை வந்து செதுக்கலாம், ஒரு சிறிய சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கலாம். அப்புறம் வந்து கோவிலுக்கு வந்தால் ஓய்வு எடுக்கணும் இல்லைங்களா, பக்தர்கள்லாம் ஓய்வு எடுக்கிறதுக்கு அந்த ஓய்வு கூடங்களை வந்து கட்டலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தியிருக்காங்க விஜயநகர அரசர்கள். அப்புறம் கலை வரலாற்று அறிஞர்கள், இந்த கலை வரலாற்று அறிஞர்கள் விஜயநகர காலத்து கோவில் சிற்பங்களின் தனித்தன்மை வாய்ந்த பணியை சுட்டி காட்டியிருக்காங்க. அதாவது கலை வரலாற்று அறிஞர்கள் அப்படின்னு இருப்பாங்க. இந்த அறிஞர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த அரசர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுவாங்க இல்லைங்களா. கலை வரலாற்று அறிஞர்கள் அவங்க விஜயநகர காலத்து கோவில் சிற்பங்களின் தனித்தன்மை வாய்ந்த பணியை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. கோவில்களின் நுழைவாயில்களில் மிக நுட்பமான வகையில் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட மிக உயர்ந்த கம்பீரமான கோபுரங்கள் விஜயநகர அரசர்கள் காலத்தில் எழுப்பப்பட்டது. கோவில்களின் நுழைவாயில்களில் மிக நுட்பமான வகையில் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட மிக உயர்ந்த கம்பீரமான கோபுரங்கள். இதெல்லாம் விடுங்க. திருப்பதி கோவில் இருக்கு இல்லைங்களா, அது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா விஜயநகர பேரரசரான கிருஷ்ண தேவராயர் இருக்கார் இல்லைங்களா, அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவில் கட்டப்பட்டது. அதாவது அந்த திருப்பதி கோவிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைடில் எல்லாமே கோயிலுக்கு நீங்கள் போகும்போது எல்லாமே தமிழ் கல்வெட்டுகள் தான் இருக்குமே தவிர அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல எந்த ஒரு கல்வெட்டுமே இருக்காது. தமிழில் தான் கல்வெட்டுலாம் செதுக்கியிருப்பாங்க. போனீங்க திருப்பதிக்கு போனீங்க அப்படின்னா அதை நோட் பண்ணி பாருங்கள், தமிழில் தான் இருக்கும், தெலுங்குல இருக்காது. ஏன்னா திருப்பதி வந்து தமிழ்நாட்டோடைய சார்ந்தது தான். அப்புறம் கோவில்களின் நுழைவாயிலில் மிக நுட்பமான வகையில் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட மிக உயர்ந்த கம்பீரமான கோபுரங்கள் விஜயநகர அரசர்கள் காலத்தில் எழுப்பப்பட்டது தான். கோவில் சுவர்கள் வண்ண ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் இயல்பு தானே. கோவில் சுவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்ண ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இப்போ இருக்கிற கோவில்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூண்கள்லேயோ சுவர்கள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர இந்த மாதிரியான சிற்பங்கள் செதுக்கிறது, ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அளவுக்கு பண்ணுறது கிடையாது. ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கலை அந்த தூண்களில் இப்போ ஒரு கல் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கல்லை வந்து தூணாக பண்ணி அந்த தூண்லேயே தூண்லேயே ஒரு சிலையை வந்து இந்த செதுக்கிறாங்க இல்லைங்களா, அதை அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே போயிடுச்சு, இப்போ இல்லைன்னு தான் சொல்லணும். விஜயநகர நாயக்க அரசர்களின் ஆதரவில் பெருமளவிலான இலக்கியங்கள், குறிப்பாக சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட இலக்கியங்கள் உருவாச்சு.
அரச குடும்ப ஆதரவில் தெலுங்கு இலக்கியமும் செழிப்புற்றது. சமய கருத்துக்களை உள்ளடக்கமாக கொண்ட பல நூல்கள் இக்காலத்தில் விஜயநகர காலத்தில் எழுதப்பட்டதுதான். பிரபந்தம் எனப்படும் ஒரு புதிய வகை தமிழ் இலக்கியம் இக்காலத்தில் உருவானது. பிரபந்தம் எனப்படும் ஒரு புதிய வகை தமிழ் இலக்கியம் யாருடைய காலத்தில் உருவானது அப்படின்னா விஜயநகரருடைய காலத்தில் உருவானது தான். காப்பிய நூல்களான சிலப்பதிகாரத்திற்கும் திருக்குறளுக்கும் இக்காலத்தில் தான் மிகச்சிறந்த உரை நூல்கள் எழுதப்பட்டன. உரை நூல்கள் அப்படின்னா என்னென்னா விளக்கம், திருக்குறளுக்கு விளக்கம், சிலப்பதிகாரத்துக்கு விளக்கம்லாம் எழுதப்பட்டதான் உரை நூல்கள்னு சொல்கிறாங்க. விஜயநகர காலகட்டத்தில் வாழ்ந்த கோவிந்த தட்சிதரின் மகன் வேங்கட மகி கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தினார். இதை நோட் பண்ணிக்கோங்க. விஜயநகர காலத்தில் வாழ்ந்த கோவிந்த தட்சிதரின் மகன் வேங்கட மகி கர்நாடக இசைக்குரிய ரகா ராகங்களை வகைப்படுத்தியிருக்கார். அந்த ராகங்களை வந்து வகைப்படுத்தினவர் யார் அப்படின்னா கோவிந்த தட்சிதரின் மகன் வேங்கடமகி கர்ந வேங்கடமகி அப்படிங்கிறவர் கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர இதே இடைக்கால இந்தியாவில் விஜயநகர பேரரசர்களுடைய காலத்தில் இலக்கியம், கலை, கட்டடக்கலை இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது.